இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களிலிருந்து வாடை வெளியேற தொடங்கி விடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இழகு அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலரத் விடுகின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய தலையிலே இருக்கின்ற மூளை அந்த மூளையை வைத்துத்தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையில கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்க தொடங்குகின்றது ஒரு ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய இவனுடைய நாவுகள் வீக்கம் ஆரம்பிக்கின்றது முக வீக்கம் அந்த ஏழாவது நாளிலே மொத்தமாக முகம் சார்ந்த உறுப்புகளும் வீங்கிவிடுகின்றன பத்தாவது தினம் இவனுடைய அங்க அவயங்கள் அனைத்து அனைத்துமே வீக்கத்தை அடைகின்றது இரண்டு வாரங்களுக்கு பின்னால் பதினஞ்சு நாளைக்கு பின்னால உடம்புல தலையில இருக்கிற அவ்வளவு முடிகளும் ஒன்று கலண்டு முழுமையாக உடம்பை விட்டு அது வேறாகிவிடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பில் இருந்து வெளியேறுகின்ற அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய ஈக்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபுரை தேடி வருகிறது ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை மண்ணறையை சுற்றி நிற்கின்றது அது நீல நிற அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மண்ணறை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளம் போய்விடுகின்ற உலகத்திலே அறுபது நாள் மாசம் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே உருகிவிடுகின்றது ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் தண்டு முதுகிலே இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு மணி போன்ற ஒரு அஜிபு என்று மிஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற ஒன்று அதை வைத்துதான் அல்லாஹ் எங்களை மீண்டும் எழுப்புகின்றார் அவர்கள் சொன்னார்கள் அவனுடைய அந்த கடுகு மணி போன்று இருக்கக்கூடிய அந்த முதுகன் தண்டை தவிர அனைத்தையும் இந்த மண் அதனை சாப்பிட்டு விடுகின்றது என்று சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே இஸ்ராயல் அலஹி சலாம் அவர்கள் மலக்குமாறுகள் மனிதனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போது சப்தம் விட்டு கேட்பார்கள் ஐன சம் காது அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாயே இப்பொழுது உன்னுடைய காது எதை கேட்கின்றது ஏன் நீ செவிடாகிவிட்டாய் உனது பார்வை எங்கே அனைத்தையும் பார்த்து சுற்றித் திருந்தாயே எங்கே உன்னுடைய பார்வைகள் குருடாகிவிட்டன ஏன் நீ ஊமையாகிவிட்டாய் உனது நாவுகள் ஏன் பேசுவதில்லை உனது நறுமணங்கள் எங்கே நீ பூசிய வாசங்கள் எங்கே ஏன் இப்படி மாறி போயிருக்கிறாய் உனது சொத்துக்கள் எங்கே வெறும் ஏழையாக ஒரு சதவம் உடம்பிலை இல்லாமல் ஒன்றுக்கும் சொந்தமில்லாமல் இப்படி நீ இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபுருலே வைக்கப்படுகின்ற போது கபு சில கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் உன்ன தேடிச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகறத்துக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல்ல நல்ல அமல்களுக்கு அவங்க துணியா அவங்களை துனியா அப்படியே பிடித்துக் கொண்டது கபரு கேட்குது நீ உலகத்தை தேடினியா அல்லது உலகம் முழுக்க ஒன்ன புழுங்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்ன விட்டுருச்சா மவுத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் மவுத்து உன்னை வந்து அவசரமாக பிடித்துக் கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்து செல்லுகின்ற ஒவ்வொருவரிடம் கேட்கவிருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை மஹரை இஸ்ராயல் அலை சலாம் அவர்களுடைய வருகையை அல்லாவுடைய கட்டளைகளை ரசூல்லாவுடைய வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு எங்களை அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்ல வரும்